வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargalai Thedi tv பகுதியில அரும்பெரும் தெய்வீக தலத்தை தரிசிக்க போகின்றோம். இந்த தலத்தினுடைய அம்பிகையினுடைய திருப்பெயர் அருள்மிகு பொன்னியம்மன். இந்த கோவில பக்கத்திலே மிகப்பெரிய ஒரு தாழம்பு புதர் அமைஞ்சிருக்குங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டத்துக்கு உட்பட்ட பையூர் அதனில் ஏரிக்கரைதனில் மிகப்பெரிய ஏரி. இந்த ஊருக்கே சிறப்பு. இந்த ஏரியை காப்பது மட்டுமல்லாமல் தன்னை நாடி வரும் பக்தனை காக்கும் தாயின் அலங்காரத்தையும் தீபாராதனை காட்சியும் சேவித்து மகிழ்வோம். கலாரகு என்று சொல்லக்கூடிய ஐயா பெரும் முயற்சி எடுத்து இந்த ஊரினுடைய பங்களிப்போடு இத்திருத்தலத்தை கட்டியது மட்டுமல்லாமல் அருட்தொண்டாக இன்று வரை செய்து வருகின்றது. நம்மை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது.
வணக்கம், என்னுடைய பேர் கலாரகு, பையூரை சேர்ந்தவன். பொன்னியம்மன் கோயில் வந்து நான் வேண்டுதலாக இருந்தது. இந்த கோயில் வந்து இரநூறு ஆண்டுகள் முன்னே பிராமணன் கட்டின கோயில். அதுக்கு பிரகாரம் நான் ஊராட்சி மன்ற தலைவராக வந்து அம்மனை வேண்டிக்கினேன். இந்த கோயில் கட்டி சிறப்பாக வசூல் பண்ணி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப சக்தி என்னென்னா மாங்கல்யம் பாக்கியம், புத்திர பாக்கியம் உண்டு. அதனால் வந்து நம்ம மாவட்டத்திலே பெரிய ஏரிக்கரையில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ பொன்னியம்மன் தாயம்பதார் உண்டு. இந்த அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்த சக்தி வாய்ந்த அம்மா.
புராண காலத்திலே இந்த ஊருக்கு அப்பையூர்னு பேருங்க. காலம் செல்ல செல்ல பையூர் என்று மருவியது. தெய்வீக தலத்துள் இன்றைய தினத்தில் பையூர் ஏரிக்கரைதனில் தாழம்பூ புதருக்கு பக்கத்திலே அமைந்துள்ள அருள்மிகு பொன்னியம்மன் தீபாராதனை காட்சியை சேவித்து மகிழ்ந்தோம். மீண்டும் இதுபோன்ற ஒரு ஆன்மீக தலத்திலே தங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இணைந்திருங்கள் சித்தர்கள் தேடி டிவியில். இந்த ஆன்மீக பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் சித்தர்கள் தேடி டிவியை லைக் செய்து ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.